அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. இறைநேசம் என்பது உண்மையில் மனிதர்களின் மனதை ஆழமாக நிறைக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தியாகும். ஒருவருடைய உள்ளத்தில் இறைபக்தி இடம்பெற்றுவிட்டால் பிற வேறு எந்த விஷயமும் அற்பமாகவே தோன்றும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் நடந்த ஒரு சிறு நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நாள் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களின் மகனும் பத்ரு போரின் சம்பவங்களை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். பத்ரு போரின் போது ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமியர்களின் படையிலும் அவர்களின் மகன் இஸ்லாத்தை ஏற்காமல் காஃபிர்களின் படையிலும் இருந்து போரிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதை பற்றி அவர்களுடைய மகன் கூறுகையில், தந்தையே, பத்ரு போரில் நான் காஃபிர்களின் பக்கம் இருந்து போரிட்ட நேரம் பலமுறை தங்களை கொல்லும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது. என் வாள் அருகே நீங்கள் பல தடவை வந்து விட்டீர்கள். இருந்தாலும் உங்கள் மீதுள்ள பாசத்தால் உங்களோடு சண்டையிடாமல் நான் விலகிவிட்டேன் என்று கூறினார்கள். இதை கேட்ட ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிதும் யோசிக்காமல் என்ன கூறினார்கள் தெரியுமா? அதே நேரத்தில் நான் உன்னை எதிர்கொண்டிருந்தால் உன்னை விட்டு விடாமல் உன்னோடு போர் செய்து உன்னை கொன்றிருப்பேன் என்று கூறினார்கள். இதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். இறைநேசம் தந்தை மகன் உறவை மிஞ்சியது என்பது இதிலிருந்து தெரிகிறது. உண்மையான இறைநேசம் எந்த அளவிற்கு அடிப்படையான உரிமையையும் உறவையும் கடந்த பிரம்மாண்ட ஒரு உணர்வாக இருக்க முடியும் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
எங்கள் காணொலியை பார்க்கும் சகோதர சகோதரிகளுக்கு எங்கள் காணொளி பிடித்திருந்தால் அதை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நல்ல விஷயத்தை ஷேர் செய்வதால் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவான் இன்சா அல்லாஹ். அதிகமான நபர்கள் பார்ப்பதால் எங்களுக்கும் இன்னும் நல்ல காணொளிகளை உங்களுக்கு தர ஆர்வம் அதிகரிக்கும் இன்சா அல்லாஹ்.